என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள் வந்து நின்றபோது என்ன நினைத்தாயோ? இன்னும் கொஞ்சம் நேரம் போராடிக் கொண்டு விட்டால் நம்முடைய அடுத்த நிமிடம் உன்னுடைய வாழ்வில் வீரவளமாக மாறும். உன் பாதையில் நிறைய தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நம்பிக்கையுடன் கடக்கும்போது துவக்கமான பொங்கலாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு வேதனை அளிக்க வைக்க மாட்டேன். உனக்கு எவ்வளவு வேதனையும் இருந்தாலும் நான் உன் பார்வையிலும் உன் உடல் நிலைமை கொண்டேயே இருக்கிறேன். நான் உனக்கு துணையாக குரலாக இருக்கின்றேன். இன்று உன் மனதில் எந்த வேதனையும் நான் அதன் எல்லாவற்றையும் தடுக்கின்றேன். தலையில் ஒரே உன்னதமான சுடரின் ஒளி மின்னும்போது நிச்சயமாக எவ்வளவோ உன்னை பாதுகாக்கின்றேன். நீ என் மனசிலுள்ள நம்பிக்கையை உணர்ந்தால் உனது வாழ்க்கை இன்றைய பிற்பகலிலேயே மாறிப்போகும். நீ நினைத்த எண்ணங்களுக்கான யுகங்களின் தூரம் சிறியதாக மாறிவிடும். இப்போது உன்னிடம் நான் சொல்ல வேண்டிய செய்தி உன்னுடைய கண்ணில் விழுந்துவிட்டது. அது உன்னுடைய தரிசனமான காலம். நீ கடந்து வந்த பாதையை நோக்கி உன் உள்ளத்தில் ஒளி விழிக்கத் தொடங்கும். உன் அன்றாட வாழ்க்கை உன்னுடைய ஆற்றலைக் கொண்டு சக்தியடையும். நாம் நினைத்தாலும் நம்பினாலும் சில நேரங்களில் வஞ்சகம் அனுபவிக்கின்றோம். ஆனால் என் தங்கமே, எனது முன்னே சென்றால் உன் நம்பிக்கை ஒரே காலத்தில் உறுதியாகிவிடும். உறுதியுடன் உன் பயணத்தை தொடர்ந்தால் உன் எதிர்காலம் நினைத்ததை விட அதிகம் ஒளிரும். பிள்ளையே, உன் வாழ்வில் வருவதற்கு முன்பே உன் எல்லா துயரங்களையும் நான் விரட்டி விடுவேன். அதை நான் ஏற்கனவே என் கண்ணுக்குள் பார்த்து விட்டேன். நீ எப்போதும் வாழ்க்கையில் முன்னேறுவாயாக. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் பண்புகளை பார்க்கையில் என்னை முழுமையாக அடையாளப்படுத்துகிறேன் என்று நான் உன்னோடு வழி செல்கிறேன். நீ கவலைப்படாதே. உன் வாழ்வு இன்று ஒரு புதிய துவக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. அனைத்தையும் சமாளிக்க நேரம் இப்போதுதான். எந்த எதிர்ப்பு வந்தாலும் அது வெற்றியுடன் கடந்து போகும். உன் உறுதிதானே உன் முன்னேற்றம். இப்போது உன் சிரிப்பில் ஏற்றங்களை காண்போம். உன் வாழ்க்கையில் இனிமைகள் கதிரே. நெஞ்சில் விழுந்த இந்த ஆசீர்வாதத்தின் முன்னே உன் எதிர்காலம் ஒளிரும். மணியே, நீ வாழ்கையில் எந்த ஒரு தடையும் தடுப்பாயில்லை. எனவே நீ ஒரு நம்பிக்கையுடன் சிரித்து வாழு. நான் உனது ஆற்றலின் முன்னே எப்போதும் இருக்கின்றேன். இன்றைய நாட்களில் மாற்றங்கள் காண்பாய். இறுதியாக உன் வாழ்வில் நானும் நீ நினைத்துள்ள அனைத்தையும் நிச்சயமாக அனுபவிப்பாயாக. என் தங்கமே, உன் வாழ்க்கை தடைகள் எல்லாம் நம்பிக்கையுடன் போராடி வந்து வரும் அன்பின் மூலம் முடிவடைவதற்காக தான் இருக்கின்றன. நீ சாதனை செய்வதில் என்னும் சந்திரகலையின் ஒளி உன்மேல் விழும். நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் எப்படியாவது நிச்சயமாக அமையும். பிறரிடமிருந்து எதிர்பார்ப்பது எல்லாம் நமது நம்பிக்கையின் வரம்பை பொறுத்து மட்டுமே ஆனது. நம்முடைய கடமைகளில் ஆழமான உள்ளத்துடன் இறுதி நாளில் நாம் உணர்ந்த உண்மைகள் எப்போதும் நமக்கு நேர்மையான வெற்றியை வழங்கும்.
நீ சொன்னதை நினைத்தால் நீ வாழ்ந்த வாழ்க்கையின் இந்த வரிசையில் குறைகள் ஏதும் இல்லாததுதான். உலகின் மத்தியிலும் நானும் உன்னுடன் இருந்தேன். நீ அழுத காலங்களிலும் நான் உன்னோடு உள்ளேன். நல்ல காலங்களின் நேரம் உன்னை தரிசிக்கும் நேரம் மட்டும் வரும். உன் மனதில் பெரும் சக்தி, அதுவே நீயும் அந்த சக்தி அடைந்து சிறந்தவையாக மாறுவது. பிள்ளையே, என் அருளின் காரணமாக உன் உள்ளத்திலே வரக்கூடிய அனைத்து திருப்பங்கள் அனைத்தும் சரியான நேரத்தில் நடைபெறும். நீதான் எண்ணிய மாதிரியாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முன்னே உன் வழியில் கிடைத்துள்ள புதிய பாதைகள் உன் புதிய திறமைகளை காட்டும் என்ற எண்ணம் தொலைக்காமல் என் அருகில் இருக்கின்றது. நான் உன்னை வெற்றியுடன் வழிநடத்துகிறேன் பிள்ளையே. உன் செயல்களோடு இறுதியில் வெற்றியடைந்த பிறகு உன்னை அவ்வப்போது நான் முன்னேற்றிய அன்பும் அருளும் கிடைக்கும். அந்த அன்புடன் உனக்கே எந்த ஒரு கஷ்டமும் தாக்காது. நெஞ்சில் தைரியத்தை உணர்ந்ததும் உன் முன்னே ஒரு பாதை திறக்கப் பெறும். என் தங்கமே, நீ ஒருவேளை பல தடைகளை எதிர்கொள்கிறாய். ஆனால் அந்த ஒவ்வொரு தடையும் நானும் என் அருளும் உன்னுடன் இருக்கும் என்று நினைத்தால் அவை சுலபமாக கடக்கப்பட்டுவிடும். உனது ஆற்றலுக்கும் உன் நம்பிக்கைக்கும் நானும் துணையாக இருப்பேன் என்றும் நினைத்துவிடு. உன் முன்னே தடைகள் கிடைக்காது. எனது ஒவ்வொரு ஆற்றலும் உன் பயணத்தில் ஒரு வழிகாட்டி ஆகும். இப்போ உன் வாழ்வு இன்று புதிய உச்சத்தை நோக்கி சாய்ந்துவிடும். சுவாசிப்பதே தனி ஒரு ஆசை. உன் முயற்சிகள் அதிலிருந்து பெருகி வெற்றியால் பரிணமிக்கும். நிறைந்த நம்பிக்கை மற்றும் எண்ணங்களை உடைக்கும் இக்காலம் உன் மனதை வெற்றியிலிருந்து ஓரங்கொடுக்குமாறு செயல்படும். இது உனது மறக்காத நாள். உன் வெற்றியையும் அன்பையும் இன்பமான நேரங்களையும் மீண்டும் நீ அனுபவிப்பாய். அதுதான் எனது அருளில் மறுமொழி. நீ நினைத்த கடந்து செல்ல முடியாத எல்லா தடைகளும் இப்போது உனக்கு பதிலாக வெற்றியுடன் தோற்றுவிடும். என் தங்கமே, அதுவே உனது வாழ்க்கையின் அடுத்த உயரம். நான் உன்மேல் இருக்கிறேன். எந்த தடையும் உன்னை எதிர்கொள்ள மாட்டேன். என் மகளே, என் தங்கமே, இன்றைக்கு நீ நினைத்ததற்கும் அதிகம் சாதிப்பாய். என் அருளில் நீ எப்போதும் உனது பயணத்தில் முன்னேறி போவாய். உன்னுடைய பயணம் எப்போதும் சிரமங்களுடன் இருக்காது. நீ மனதை உறுதியாக வைத்தால், நம்பிக்கையை தளரவிடாமல் போதுமானால், நான் உனக்கு உடனே பரிசுகளைத் தருகிறேன். இன்றைய நொடி உன் எதிர்காலம் புதிய வழிகாட்டிகளை உருவாக்கும் தருணம். நீ சரியான பாதையில் வருகிறாய். உன் கஷ்டங்கள் நீ வளர வேண்டிய நேரங்களாக மாறும். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பும் ஆசையும் தான் உன்னுடைய வெற்றியை நெறிப்படுத்தும். உனது நம்பிக்கை நீ செல்கிற பாதையை ஒளிரச் செய்யும். உன் உடலில் சக்தி சிந்தும் நேரம் இதுதான்.
பிள்ளையே, உன் ஆராய்ச்சியும் உன் முயற்சியும் புதிய நாளுக்குப் பிறகு நினைத்ததை விட பெரியதாக மாறும். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எப்போதும் காண்பாய். கடந்த காலம் இப்போது உனக்கு ஒரு பரிசாக மாறியுள்ளது. நான் உன் உடலை பாதுகாக்க உனது வழியில் எவ்வளவோ அருள் பொழிவதற்கு நான் இங்கு இருக்கின்றேன். உன் தேவைகளை நான் அறிந்துள்ளேன். நீ உன் வாழ்க்கையில் தரவேண்டிய பதிலுக்கு அதிகமாகவும் அந்த பதிலான உனது சமாதானம், குறியீடு மற்றும் வெற்றியான வாழ்க்கை எளிதாக கண்டுபிடிக்கின்றது. இன்றைய முதல் நிமிடத்தில் உனக்கு தேவையான அனைத்தும் பெறப்படும். நெஞ்சில் அன்பையும் பாசத்தையும் சேர்த்து உன் வாழ்க்கையில் உனக்கு அவசியமான வழிகளை ஏற்கிறது. இப்போது உன் உயிரில் எனது அருள்மழை பெய்யும் நேரம். உன் உளபதிப்புகள் அனைத்தும் பிறகு இன்று உனக்கு தேவையான செல்வங்களும் பரிசுகளும் தரப்படும். நீ உருவாக்கிய எல்லா முயற்சிகளுக்கும் நான் என் தலையிட்டு உனக்கு அருள் வழங்குவேன். இன்றைய தொடக்கம் உன் வாழ்வில் ஒரு புது பரிமாணத்தை உருவாக்கும். எனவே தங்கமே, உன் முன்னே புது உயரங்கள் காத்திருக்கின்றன. நான் உன்னோடு இருக்கின்றேன், என்றென்றும் உனக்கு துணையாக என்றாலும் நினைவில் வைக்கின்றேன். எனது அருளுடன் நீ உயிரே முன்னேறுவாய். இந்த நாள் உன் வெற்றியின் ஆரம்பம். உன் வாழ்வு இனிமையிலும் வெற்றியிலும் கதிரிய வரும். நீ எப்போதும் என் அருளோடு என் ஆற்றலோடு நடந்து செல்லுவாய். என் கட்சியில் உனக்கு வெற்றி மட்டுமே காத்திருப்பதுதான். என் தங்கமே, இந்த வாழ்வின் பயணம் என்பது சில நேரங்களில் ஒரு சவாலாக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் எப்போதும் ஒளிரும், அன்போடு நிரம்பியிருக்கும். உன்னை பார்ப்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் உன்னுடைய உறுதி, உன்னுடைய அன்பை உணர்கிறேன். எனவே நீ முன்னேற்றம் பெறுவது உறுதி. எப்போதும் உனது செல்வம் உன் மனதை நிலைத்து வைக்கும். உன் வாழ்க்கையின் அருமையான பயணம் இப்போது ஆரம்பமாகும். உன் உள்ளத்தில் அலைகளை வீசும் சவால்களுக்கும் நான் என் அருளை நீயும் உன் பயணத்தில் இட்டிடுகிறேன். நீ காணும் கஷ்டங்களின் வெளிச்சம் நீ உனது முன்னேற்றத்தை காணும்போது கூட அதே விடத்தில் இருக்கும். நீ முன்மொழியாமல் இருக்கும் முயற்சிகளே இந்த பயணத்தை சரியான வழியில் கற்றுக் கொடுக்கும். நான் உனக்கான அனைத்து தடைகளை தகர்க்கின்றேன். நேர்மையான வெற்றி உனக்கு கிடைக்கின்றது. நீ அவசியம் நினைத்ததை பெறுவாய். இப்போது உன் மனதில் உள்ளவைகளை எல்லாம் கண்டு நான் உனக்கு முழுமையான வெற்றியுடன் நேர்மையான பாராட்டுகளை தருகிறேன். உன் விடாமுயற்சி உனக்கு வழிவகுக்கும். நன்றி இல்லாமல் நேர்மையான உழைப்பு இப்போது உனக்காக வெற்றியுடன் விரியும். இவ்வாறு நீ கடந்து செல்லும் காலங்களிலும் என் அருளும் நீ உணர்ந்த உண்மைகளை தரும். உன்னுடைய முயற்சியுடன் சாதனைகளின் உயரமான அருளுக்கு வழிகாட்டவும். இனிமேல் உன் வாழ்வு அனைத்து பொருள்களையும் சமதி காணும் என்றும் நினை. உன் முயற்சிகளுக்குள் எதிர்பாராத வாழ்வு நம்பிக்கையோடு உன்னுடன் உண்டு.
நாம் நினைத்த முன்னேற்றத்தை பின்பற்றி உன் உழைப்புகளுக்கு இனிமையான வெற்றி காத்திருப்பது என் அருளின் சாட்சி. தங்கமே, நீ ஏற்கனவே பெரும் பொறுப்புகளை தவறவிடவில்லை. இப்போது நீ சரியான நேரத்தில் தகுந்த இடத்தில் இருக்கின்றாய். நான் உன்னை வழிநடத்துகிறேன். என் பிள்ளையே, உன் தனித்துவமான திறன்கள் பிரகாசிப்பதற்கு என் அருளும் அருளும் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றன. இப்போது உன் உழைப்புக்கு வழி காண்பதும் இணைந்த பணிக்கு வழிவகுப்பதும் என்னுடைய வேலையே. நீ உன்னுடைய கனவுகளை நம்பி ஒரு நிலைக்கு வந்துள்ளாய். நான் உனக்கு ஒரு பாதையை தருகிறேன். அதுவே உன்னுடைய வெற்றி. உன் வாழ்வின் புதிய சரணை உருவாக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என் தங்கப் பிள்ளையே. அந்த வழி உன்னுடைய வாழ்வின் சிறந்த நேரம்தான்.